Praise Lord. ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றி. இன்றைய நாளுக்காக ஏசப்பாக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளில் நம்ம கிருபையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாமல் போவதும் கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபை நம்மை அனுதினமும் காத்துக்கொள்ள கர்த்தர் அநேக கிருபையின் வசனங்களை வச்சிருக்காரு. அதை நம்ம தரித்து கொள்வோம், சுதந்தரித்து கொள்வோம். அநேக பேருக்கு தேவனுடைய கிருபை கிடைக்காத பட்சத்தில் நமக்கு நிற நிறைய கிருபை கிடைக்குது. அந்த கிருபையை நம் வார்த்தையின் மூலியமாய் பெற்றுக்கொள்ளலாம். கிருபையை பற்றி நம் சில வேத வாக்கியங்களை படிக்கலாம். நம்ம சொல்ல சொல்ல கர்த்தருடைய கிருபை நமக்குள்ளே கடந்து வரும். ஓகே, இப்பொழுது நம்ம கிருபையை பற்றி சில வசனங்கள் பார்ப்போம். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினேழு. கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன். யாத்திராகமம் முப்பத்தி நாலு ஆறு. கர்த்தர் நம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். எண்ணாகமம் ஆறு இருபத்தைந்து. உமது ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் கிருபை உள்ளவராயிரும். உபாகமம் இருபத்தி ஒன்று எட்டு. உம்முடைய மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்குவீராக. நெகேமியா பதிமூணு இருபத்தி ரெண்டு. உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீர். ரெண்டு நாளாகமம் ஆறு பதினாலு. தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மூன்று. தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினேழு. கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இரண்டு. கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினாலு. என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தெட்டு. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு. அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரியதாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்று. அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். சங்கீதம் தொண்ணூத்தி எட்டு மூன்று. ஆமேன். ஆண்டவரே ஏசப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கத்தாதி கத்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆலோசனையின் தெய்வமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
அன்பானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய தினத்தை ஆண்டவரே எங்களுக்கு கிருபையை பற்றி தியானிக்க வைத்தீங்களே, அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி. கிருபையை பற்றி ஆண்டவரே ஒரு சில வசனங்களை அப்பா படிக்க வைத்தீங்களே, அதற்காக நன்றி தகப்பனே. அப்பா ஆண்டவரே, ஜீவனை பார்க்கிலும் கிருபை மேலானது. அந்த கிருபைக்கு காத்திருக்கிறோம் ஆண்டவரே. உங்க கிருபை எங்களுக்கு அனுதினமும் புதிதாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆமேன்.